இது செழியனோடது. ஐயோ, பயங்கர வெயிட்டா இருக்கு. ம், சக்சஸ். பாட்டியை இப்ப வச்சுக்கிற. ம். ஐயோ, பயங்கரமா அழுக்காயிடுச்சு. முதல்ல கிளிப்ப கொண்டு வந்து போட்டுருவோம்.
பாக்கியா, பாக்கியா,
இதோ வரேன் அத்த. என்ன அத்த?
டிவி ரிமோட் எங்க வச்சிருக்க?
இங்க தானே இருந்தது.
இல்ல, எடுத்து கொடு.
எங்க வச்ச? இதோ பாருங்க, இங்க இருக்கு.
ஆ.
பாக்கியலட்சுமி அக்கா, பாக்கியாக்கா, அக்கா, பாக்கியாக்கா.
ஏய், என்ன நாலு வீட்டுக்கு கேக்குற மாதிரி இப்படி கத்திட்டு வர? இங்க தானே வர, கத்தாம வந்தா போதாதா? பாக்கியலட்சுமி அக்கான்னு கூப்பிட்டுட்டு தான் டெய்லி இங்க வரியா?
சரிம்மா, இனிமேல் நான் வேணா உங்க பேரை சொல்லி கூப்பிட்டு வரட்டுமா?
ம்.
என்ன செல்வி, துணியும் கையுமா வர?
அக்கா, இதெல்லாம் நம்ம துணியான்னு பாரு. இந்தா.
ஆமா, இது நம்ம வீட்டு துணிதான்.
இந்த துணி பூரா மைதிலி அக்கா வீட்டு கொல்லை பக்கத்தில் கிடந்துச்சு. அந்த அக்காவுக்கு ஒன்றுமே புரியலை. நான் தான் இது நம்ம வீட்டு துணின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன்.
பக்கத்து வீட்டுக்கு எப்படி போச்சு?
ஆ, பறந்து தான் போயிருக்கோம், வேற எப்படி போயிருக்கும்?
அப்படி ஒன்னும் காத்தடிக்கலையே.
நீ அந்த லட்சணத்துல காய போட்டிருக்க. ம்
நான் இல்ல அத்த, ஜெனிய தான் காய போட சொன்னேன், அவ தான் காய போட்டா.
ம் சரியா போச்சு. இந்த துணியை தான் காய போட சொன்னியா, இல்ல இன்னும் வேற ஏதாவது?
இல்ல அத்த, உங்க புடவை கூட இருந்துச்சு, அது கூட நிறைய துணி இருந்துச்சே.
ஆ, ஐயோ, அதெல்லாம் எந்தெந்த வீட்டுக்கு பறந்து போச்சோ தெரியலையே.
இருங்க அத்த, இந்த துணி தான் பறந்திருக்கோம், நான் போய் பாக்குறேன், இருங்க.
இல்ல இல்ல இரு, நானும் வரேன். ஐயோ,
ஐயோ,
ஐயோ, அட கொடுமையே.
என்ன இது?
ஏக்கா, எந்த துணிக்குமே கிளிப்பு வைக்கலக்கா.
துணி காய வச்சா கிளிப்பு வைக்கணும்னு தெரியாதா அவளுக்கு?
துணி காய வேன்னு சொன்ன, கிளிப்பு வேன்னு சொல்லலையே, அதையும் சொல்லணும் போல இருக்கு.
ஐயோ முருகா, என்ன பொண்ணு இவ! ச்சே.
செல்வி, சீக்கிரம் எல்லாத்தையும் எடு,
ஆ ஆ சரிக்கா.
சீக்கிரம் கீழே கிடக்கிறதையும் எடு.
ஆ சொல்லுக்கா.
செல்வி, போ, போய் பக்கெட் எடுத்துட்டு வாடி,
ஆ சரிக்கா,
ம் போ.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
என்ன வேலை பண்ணிருக்கா பாரு.
எடுத்துட்டு வந்துட்டியா?
இந்தா,
இந்தா வர்றேக்கா. இந்தா பாக்கெட்டு இதில் போடு.
ம், செழியனோட ஷர்ட் ஒன்னு இருந்துச்சே.
அது எந்த வீட்டுல விழுந்து கிடக்கோ என்னமோ.
ஏ செல்வி, ஆ, ஒரு தடவை மைத்திலி அக்கா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வா போ.
அக்கா அக்கா அங்கே விழுந்து அந்த துணியை பூராதான்க்கா எடுத்துகிட்டு வந்தேன்.
எதுக்கோ இன்னொரு தடவை போய் பாரேன்.
போக்கா.
ஏய் போடி,
போடி.
ம்.
போய் எடுத்துட்டு வா. ஐயோ பாக்கியா, இந்த சைடு துணி ஒண்ணும் இல்ல, வா போலாம்.
ஆ, ம் ம்.
என்ன பொண்ணு இவ? காத்து பலமா அடிச்சிருந்தா எல்லா துணியுமே போயிருக்குமே. எல்லாமே காஸ்ட்லி ஆச்சே.
செழியன் சட்டை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே.
ஆமா, எங்க கிடைக்க போகுது?
இந்தாக்கா, இந்த சட்டை பின்னாடி வீட்டில் கிடந்துச்சு. ஒவ்வொரு வீட்லயே போய் தேடி தேடி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே என்னை அலைய விடாதக்கா, இனிமேல் நான் போக மாட்டேன். இந்தா.
ஐயோ
பாக்கியா, அந்த ஜெனிய கூப்பிடு.
அத்தை.
நீ சும்மா இரு. ஜெனி, ஜெனி, ஏய் ஜெனி,
அத்தை விடுங்க அத்தை.
ஏய் நீ வாய மூடு. ஜெனி, உனக்கு காது கேக்குதா இல்லையா? ஏய் ஜெனி, சீக்கிரம் வா.
இதோ வரேன் பாட்டி.
வரட்டும், எனக்கு இருக்கு அவளுக்கு.
சொல்லுங்க பாட்டி.
துணி காயப்போட சொல்லி பாக்கியா சொன்னாளா?
ஆ, சொன்னாங்க பாட்டி.
காய போட்டியா?
போட்டேன் பாட்டி.
எப்படி காய போட்ட?
ஆ, இப்படி போட்டு இப்படி.
ஐயோ இவ வேற எப்படி சொல்றா பாரு.
சரி, காய போட்டியே, அதுல கிளிப்பு போட்டியா?
அது அத எடுக்க போனேன் பாட்டி, ஃபோன் வந்துருச்சு.
எப்படி ஒருத்திய என் பேரனுக்கு கட்டி வச்சிருக்கா பாரு, ஒண்ணுமே தெரியல. சப்பாத்தி ரெடி பண்ண சொன்னா போஸ்டருக்கு பச ரெடி பண்றா. ஒரு காஃபி கூட போட தெரியல. முட்டை எடுத்து தான்னா கோழி முட்டையான்னு கேக்குறா. வீட்ல என்ன கொக்கு முட்டையா சாப்பிடுவாங்க? அடுப்பங்கரையில இந்த இம்செல்லாம் வேண்டான்னு சொல்லிதான் உன்னை துணி காய வைக்க சொன்னா அதுக்கு நீ கிளிப்பு போடாம வந்திருக்க.
ஏன் ஜெனி, கிளிப்பு மாட்டிருக்கலாம்ல? இத கூட நானே சொல்லித் தரணுமா? எல்லாம் காத்துல பறந்து கீழே விழுந்துருச்சு. திரும்பவும் எல்லாத்தையுமே துவைக்கணும்.
அச்சச்சோ.
துணியெல்லாம் கீழே விழுந்திருந்தா கூட பரவாயில்ல சனி. ஒன்று பக்கத்து வீட்டு கொல்லையில், இன்னொன்று மூணு வீடு தள்ளி வேற கிடந்துச்சு. நான் அந்த வீட்டு நாய்கிட்ட கடி வாங்காமல் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே உயிர் போயிருச்சு.
நீ இந்த லட்சணத்துல ஏற்ப துணி காத்துல பறக்கும், அதுக்கு ஒரு கிளிப்பு போடணுங்கிறது ஒரு சின்ன விஷயம். இத கூடவா சொல்லி தரணும்?
இல்ல பாட்டி, கிளிப்பு போடணும்னு தெரியும், ஆனா ஃபோன் வந்தது, அதுக்கப்புறம் நான் வந்தேன், அதுக்கப்புறம் போயிட்டேன் பாட்டி.
பதில பாத்தியா? ஐயோ, இவ கூட மல்லு கட்டி எனக்கு பிபி ஏறிடும் போல இருக்கே.
இவதான் வேணும்னு ஒத்த கால நின்னா அவன். அப்படி என்னதான் இவகிட்ட பிடிச்சதோ?
பாவம் அத்தை இவ.
பாவம் பார்த்துதான் கல்யாணம் பண்ணுவாங்களா? ஏதோ நீ இருக்க போய் தான் அவனுக்கு சோறு கிடைக்குது. தனியா இருந்தான்னா பட்னி போட்டிருப்பா. இவளுக்கும் சேர்த்து என் பேரன் வேலை செய்யணும், வீட்டு வேலையும் செய்யணும். ஐயோ ரொம்ப கஷ்டம்.
ஜெனி, நீ போ. போன்னு சொல்றல, போ.
இப்ப எதுக்கு நீ அவளை போக சொன்ன? இந்த துணியெல்லாம் அவகிட்ட கொடுத்து முதல்ல துவைக்க சொல்லு.
அம்மா, இப்பயாவது துணின்னு ஒன்று இருக்கு, அது பிடிக்கலையா உங்களுக்கு?
சிரிக்காத, முதல்ல ஒன்ன சொல்லணும்.
ம்,
கட்டி வச்சல்ல, நல்லா அனுபவி. என்னத்த சொல்ல, இப்படி ஒருத்தி இருப்பாளா?
என்ன குறை சொல்லிட்டே இருப்பீங்கல்ல, அதான் என் அருமை தெரியட்டும்னு இப்படி ஒருத்தி வந்திருக்கா.
என்ன உனக்கும் வாய் நீளுது?
ஆ, மன்னிச்சிடுங்க அத்தை.
என் பேரனுக்கு இப்படி ஒரு பொண்ணா கிடைக்கணும், எல்லாம் தலை எழுத்து. ஐயோ, இவளை வச்சுக்கிட்டு என்னென்ன அனுபவிக்க போறோம் தெரியலையே கடவுளே.
இல்லடா, ஹனிமூன்லாம் பிளான் பண்ணல. கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் முடியட்டும், ஜெனி வீட்டுக்கு போகணும்ல, அதான்டா. ம் கண்டிப்பாடா, உனக்கு இன்ஃபார்ம் பண்ணாம போக மாட்டேன். ஓகே? ஏய் ஜெனி, ஏய் நான் உனக்கு திரும்ப கால் பண்ணுறேன். ஏய் ஜெனி, ஏன் என்னாச்சு? எதுக்கு அழற? ஏய் கேட்குறேன்ல, என்னாச்சு?
பாட்டி திட்டிட்டாங்க செழியா.
ஏன் எதுக்கு திட்டினாங்க? ஜெனி வா, உக்காரு உக்காரு முதல்ல. சரி அழாத, உக்காரு உக்காரு. ம் இந்தா தண்ணி குடி.
வேண்டாம்
ஏய் குடின்னு சொல்றேன்ல, குடி. ஏய் ஜெனி அழாத ஜெனி, என்னாச்சு சொல்லு.
செழியா, ஆண்டி துணி காய வைக்க சொன்னாங்க. நான் காய வச்சேன், கிளிப் போட மறந்துட்டேன். துணி பறந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கு போய் திட்டுறாங்க.
ஏய் துணி காய வச்சா கிளிப் போடணும்ல.
கிளிப் போடணும் தான் நினைச்சேன். அதை எடுக்க உள்ள வந்த எனக்கு போன் வந்துடுச்சு.
நான் மறந்துட்டேன் செழியா, சத்தியமா வேணும்னு பண்ணவே இல்ல. அதுக்கு போய் அப்படி திட்டுறாங்க.
சரி, பாட்டி தானே, பெருசா எடுத்துக்காத.
எல்லார் முன்னாடியும் திட்டுறாங்க செழியா, உனக்கு அறிவே இல்லையான்னு. எப்படி உன்னெல்லாம் வளர்த்தாங்க, உன்னால எதுக்குமே யூஸ் இல்லைன்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் சொல்லி திட்டுறாங்க.
Jenny, sorry Jenny.
Chezhiya, நீ என்னைக்காவது துணி காய வச்சிருக்கியா?
ஆ, வச்சிருக்கனே.
நான் அதெல்லாம் செஞ்சதில்ல செழியா. எங்க வீட்ல அதெல்லாம் மம்மி தான் பாத்துப்பாங்க. இப்பதான் நான் செய்யறேன்.
புரியுது, பாட்டி தானே, விட.
செழியா, நான் இப்பதானே இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல. எல்லாமே உடனே செய்யணும்னா எப்படி? சும்மா உட்காந்து சாப்பிடுறியான்னு கேக்குறாங்க.
அப்படி கேட்டாங்களா? சாரி.
நான் உட்காந்து சாப்பிட்டாலும் நீ தானே காசு கொடுக்கற. அது உன் காசு தானே செழியா, அதை ஏன் அவங்க கேக்குறாங்க?
இல்ல, நான் அப்படிலாம் வீட்டு செலவுக்கு காசு கொடுத்ததே இல்லை ஜெனி.
அப்ப இனிமே கூட செழியா. அப்புறம் அவங்க ஏன் அப்படி திட்டுறாங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா?
இங்க பாரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் திட்ட வேண்டாம்னு நான் பாட்டிக்கிட்ட சொல்றேன், சரியா? அழாத ஜெனி.
செழியா, எனக்கு இங்க இருக்கவே ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா எதுவும் சொல்லலையா?
பாட்டி திட்டும் போது அவங்களும் பாத்துக்கிட்டு தான் நின்னுட்டு இருந்தாங்க.
அவங்களையும் பாட்டி அப்படிதான் திட்டுவாங்க.
செழியா, அவங்களுக்கு பழகி இருக்கும். இப்படிலாம் என்ன யாரும் திட்டினதே இல்ல தெரியுமா?
Jenny, sorry. ம், சாரி ஜெனி.
வாங்க மேடம், வாங்க சார். இதெல்லாம் வீட்லயே தயாரிச்ச தரமான பொடி. இத ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு போங்க, வாங்கிக்கோங்க. எல்லாமே வீட்ல செஞ்ச மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழம்பு பொடி, சிக்கன் பொடின்னு எல்லாமே இருக்கு.
இதுல எந்த விதமான கலப்படமும் இல்லைங்க. இதை வாங்கி வீட்ல போய் சமைச்சு பாருங்க. ஒரு தடவை வாங்குனீங்கன்னா திரும்ப திரும்ப வாங்குவீங்க. திரும்ப திரும்ப எங்க போய் வாங்குறதுன்னு யோசிக்காதீங்க. இதோ இதுலயே எங்க போன் நம்பர் கொடுத்திருக்கோம். இந்த நம்பருக்கு மட்டும் போன் பண்ணீங்கன்னா நாங்க வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம். Excuse me sir.
Yes,
Your order.
thank you.
இது வரைக்கும் இந்த மசாலா பொடியை வாங்குனது இல்ல, எப்படி நம்பி வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நீங்க காசு கொடுக்க வேண்டாம். இந்த டப்பாக்கு நீங்க காசே தராம ஃப்ரீயா எடுத்துட்டு போலாம். ஏன்னா இதெல்லாம் சாம்பிள் தான். ஃப்ரீ ஃப்ரீ முழுக்க ஃப்ரீ.
ஃப்ரீயா?
ஆ வாங்கிக்கோங்க. இந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க. யோசிக்காதீங்க, வாங்கிட்டு போங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே எங்களை தேடி வருவீங்க.
எனக்கு ஒன்று குடுமா.
இந்தாங்க,
இது நல்லா இருக்குமாமா?
இங்க இருக்கிற எல்லா பொடியும் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சோ ட்ரை பண்ணி பாருங்க. அண்ணே, கல்யாணம் ஆகலன்னா அம்மா கிட்ட கொடுங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வைஃப் கிட்ட கொடுங்க. இதுல நோ கெமிக்கல்ஸ், நோ கலர்ஸ், சுத்தமா கலப்படம் இல்லாம செஞ்சது. பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்க, நாங்களே டெலிவரி பண்றோம். சரியா? அம்மா நீங்க வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன்.
ஏங்க நீங்க அவங்க இல்ல?
ம் ஆ சார் இந்தாங்க, வாங்கிக்கோங்க. இது ஃப்ரீ தான் சார். இதை எடுத்துட்டு போய் வீட்ல சமைச்சு பாருங்க. பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க, நாங்க கொண்டு வந்து கொடுத்துருவோம். இந்தாங்க புடிங்க sir. No colours, no chemicals, வீட்லயே செஞ்ச சுவையான தரமான ஹோம் மேட் மசாலா பொடி சார். புடிங்க, யோசிக்காதீங்க சார், வாங்கிக்கோங்க. நீங்க கல்யாணம் ஆகாதவர்னா அம்மா கிட்ட கொடுங்க சார். அப்புறம் இன்னொரு விஷயம், அதுலயே போன் நம்பர் கொடுத்திருக்கோம். அதுக்கு நீங்க போன் பண்ணீங்கன்னா நாங்களே வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம். சரிங்களா சிஸ்டர்? இந்தாங்க.
மேடம், எனக்கு அம்மாவும் இல்லை, கல்யாணமும் ஆகலை.
என்னங்க
நான் சூப்பராக சமைப்பேன் மேடம்.
அப்படிங்களா?
ம்,
ஓ சூப்பர் சார். அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு டப்பா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
thank you madam.
இந்தாங்க இந்தாங்க மேடம், நீங்களும் வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏங்க நீங்க அன்னைக்கு வந்தீங்க.
நாங்களே டெலிவரிலாம் பண்ணுவோம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
தம்பி
வாங்கிட்டு போங்க.
ஆ ஆ
வாங்கிட்டீங்கல்ல, கொஞ்சம் தள்ளுங்க.
அக்கா நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இந்தாங்க, நல்லா இருக்கும். எனக்கா?
ஃப்ரீயாமா?
எனக்கு ஒண்ணு குடுமா.
ஆமாக்கா, ஃப்ரீ தான்.
சரிம்மா.
இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்க்கா. கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. அதுல நம்பர் கொடுத்திருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்க, வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவோம்.
ம் ம் ஆ சரிம்மா.
நீங்களே கொண்டு வந்து கொடுத்துருவீங்களா?
ஆ அக்கா, நீங்க யூஸ் பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்க, நாங்களே வந்து டெலிவரி பண்ணிடுவோம்.
எனக்கு ஒன்று கொடுங்க
இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
மேடம். எனக்கு
இது எல்லாமே ஹோம்மேட் தான்.
சார். ஆ ஓகே சார், கண்டிப்பாக நான் உங்களை வந்து பார்க்குறேன் சார். ஆ
யூஸ் பண்ணி பாருங்க சரியா?
ஓகேம்மா.
ஆ இது ரசப்பொடி, யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஆ சரிங்கம்மா.
ஆ ஆ சரிங்க சார்.
சரிங்களா?
தேங்க்ஸ்க்கா.
ட்ரை பண்ணி பாருங்க. இதுல ரசப்பொடி இருக்கு, அதை தாண்டி எல்லா வெரைட்டிஸும் இருக்கு.
ஆ ஓகே. ம் ஓகேக்கா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க.
Okay sir, no problem sir. Ah okay sir. ஆ சரிங்க சார், நான் கண்டிப்பாக வரேன் சார். ஆமாம் சார், ஆமாம். ஆ okay sir, thank you sir.
ஆ ஏங்க ஏங்க ச்சே.
ம்
அக்கா நீயும் சாப்பிடேங்க்கா.
இல்லடி, எழில் ஃபோன் பண்ணா வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். அவன் வந்த உடனே அவன் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரிக்கா.
நீ ஏன் நின்னுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்க? நாம தானே இருக்கோம், வா உட்காந்து சாப்பிடு.
ம் சரிக்கா.
ஏய் போதும், போனை வச்சுட்டு போய் தூங்கு போ.
ம். மா, நீ வராம எனக்கு எப்படிமா தூக்கம் வரும்?
ம் ஐயையோ, தூக்கம் வராதாமா உங்களுக்கு? பாத்தியா, ஏன் என் ரூமுக்கு வர, வெளியில போன்னு எப்பவும் கழுத்து புடிச்சு வெளியில தள்ளுவா. இன்னைக்கு பாரு எவ்வளவு அக்கறையா பேசுறா.
அக்கா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி. இன்னைக்கு இனியாவுக்கு உன் உதவி தேவைப்படுது, போ.
ம்.
ஏய் சும்மாருடி, அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் போற வரைக்கும் இங்கே உட்காந்து போனை பார்க்கலாம்ல, அதான் இந்த பிளான் எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன் இங்க உட்காந்து போனை பார்க்கணும்? ரூம்ல போய் எனக்கு பார்க்க தெரியாதா?
தெரியும், ஆனா ரூமுக்கு போனா பார்க்க கூடாதுன்னு சொல்லுவேன்ல, அதனால தானே இங்க உட்காந்து பாத்துட்டு இருக்க. ஏண்டி, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா? நான் உன் அம்மாடி. போனை இங்க வச்சுட்டு போய் படுன்னு சொன்னேன்.
அம்மானா உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஆமா, எல்லாமே தெரியும்.
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா.
என்ன என்ன தெரியாது? என்னடி தெரியாது?
அல்ஜிப்ரா தெரியுமா?
ஆ ஆம், ஆ அல்ஜீப்ராவா?
ஆ.